தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
வருட வருடம் நவம்பர் 1 கொண்டாடுவோம் இல்லையா? அப்ப விவாதம் எப்படி போகும் அப்படின்னா, திராவிடமா தமிழ் தேசியமா அப்படின்னு போகும்போது திராவிடங்கிற இடத்துல வந்து திமுக உள்ள வந்துடும், தமிழ் தேசியங்கிற இடத்துல நாம் தமிழர் உள்ள வரும். ஆனா இதுக்கு மாற்றமா இந்த தடவை நீங்க கவனிச்சிருப்பீங்க, தமிழ் தேசியமா அப்படிங்கிற இடத்துல நாம் தமிழர் இருக்கு, திராவிடமா அப்படிங்கிற இடத்துல திமுகக்கு பதிலா விஜய் வந்துட்டாரு. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன? எதனால வந்து இப்ப களம் மாறி இருக்கு?
விஜயை பொறுத்த வரைக்கும் விஜயனுடைய இந்த கொள்கை இருக்கே, அவருக்கு வந்து முதல்ல தமிழ் தேசியம் அப்படின்னா என்ன, திராவிடம் அப்படின்னா என்னன்னு தெரியல. அப்போ நம்ம வந்து ஒரு கட்சியை தொடங்கிட்டோம், அந்த இடத்துல மக்களுக்கு போய் ஏதாவது ஒரு விஷயங்கள் போய் சேரணும். கொள்கைக்காக ஏற்றுக்கொண்ட மக்கள் வந்து தமிழ் தேசியவாதிகளாக தான் இருப்பாங்க. அரசியல்னா என்னன்னு, கொள்கைன்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிந்தவர்கள் வந்து தமிழ் தேசியவாதிகளாக இருப்பாங்க. இப்ப அரசியல்னா என்ன, கொள்கை கோட்பாடுனா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாதவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, தமிழ் தேசியவாதிகளாக இல்லாதவர்கள் அதற்கு வந்து முட்டு கொடுக்க கூடியவங்க, அதை வந்து எதிர்ப்பவர்களுக்கு தான் வந்து அந்த அரசியல் உணர்வே இருக்காது. அப்போ இவர்களுக்கு வந்து உண்மையாலுமே அந்த தமிழ் தேசியத்தை பற்றியும் அவங்களுக்கு உண்மையான அக்கறை இருந்துச்சுனாக்கா அவர்கள் உறுதியாக தமிழ் தேசியம்தான் என்னுடைய கொள்கை கோட்பாடு அப்படின்னு சொல்லி நின்றுப்பாங்க. இருந்து வரக்கூடிய ஒரு செல்வாக்கு அதுவும் தேவை, அல்லது இவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய விஷயங்களும் தேவை.
அதாவது திராவிட தரப்புல இருந்தும் ஆதரவு வேணும், தமிழ் தேசிய தரப்புல இருந்தும் ஆதரவு வேணும் அப்படின்னு நினைக்கிறாரா?
இவங்க ரெண்டு வேணும், அங்கிருந்தும் ஆதரவு வேணும், ஆதரவு வேணும் அப்படின்னு நினைக்கிறார். அப்படின்னு நினைச்சுக்கிட்டாக்கா 10ஓட 11 இந்த திராவிட அரசியல் மாதிரியே கூட்டணியாக சேர்ந்துக்கலாம், நிறைய கொள்கை கோட்பாடு வைக்கலாம், மக்களையும் ஏமாத்தலாம்.
ம் ம் ம்
இதை தவிர ஒரு தமிழ் தேசிய அரசியல் சிந்தனை கொண்ட ஒரு சீமான் அப்படிங்கிற ஒரு தத்துவ கொள்கை கொண்ட ஒருவரை போன்று நாம தனிப்பட்ட முறையில வரவே முடியாது அப்படிங்கிறது முதலே உணர்ந்திருக்கிறாங்க.
ம். அப்போ தவெக அப்படிங்கிறது மாற்று இல்ல ஏமாற்று அப்படின்னு சொல்ல வரீங்களா?
உறுதியாக உறுதியாக அதில் கிஞ்சித்தும் சந்தேகமே கிடையாது.
அவர் எடுத்து வச்ச கொள்கை, அந்த கொள்கையில் எந்த ஒரு கொள்கையிலும் அவர் வந்து ஒரு ஊர்ஜிதமா இல்லவே இல்லை. அவங்க அது மக்களுக்கும் சொல்லக்கூடியவரா அவருடைய ஸ்டேஜில் பாத்தீங்கன்னாக்கா தமிழ் தேசியம்னா என்னன்னு ஒரு வரியில ஏதாச்சும் சொன்னாரா? அதே மாதிரி திராவிடம்னா என்னன்னு ஒரு வார்த்தை சொன்னாரா? அப்போ இது மக்களுக்கு ஏமாற்றக்கூடிய ஒரு கொள்கை கொண்ட வாதி அப்படிங்கிறதை வந்து நிரூபணம் ஆயிடுச்சு, அடையாளம் தெரிஞ்சிச்சு. அந்த அடையாளம் யாருக்கு தெரியும் அப்படின்னாக்கா தமிழ் அரசியலை பற்றி தெரிந்தவர், இந்த மண்ணை மக்களை புரிந்தவர் அப்படிங்கிற ஒரு தமிழ் தேசியம்னாக்கா அது எந்த அளவுக்கு மனித உணர்வுக்கு, மனித மக்களுக்கு, தலைமுறைக்கு மிக பெரும் தேவை அப்படின்னு உணர்ந்தவர்கள் வந்து கண்டிப்பா அது உணர்வாங்க.
அப்ப தவெக வந்து மாற்று இல்லை அப்படின்னா சீமான் தான் மாற்று அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை வச்சு புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். அந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களை போயிட்டு குறைகளை கேட்கறதுக்காண்டி தலைவர்கள் போவாங்க. இதுதான் தமிழக அரசியல்ல நடந்துட்டு இருக்கு. சமீப காலமா பாத்தீங்க அப்படின்னா நம்ம குறையை தீர்க்கிற தலைவன் இவர்தான் அப்படின்னு அவங்களே அடையாளம் கண்டு கொண்டு சீமானன் அவர்களை வந்து சந்திக்கிறாங்க. இது குறித்து என்ன நினைக்கிறீங்க?
உறுதியாக இவர்னாலதான் நம்முடைய தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும், இவர்தான் தமிழ் உணர்வு கொண்டவர் அப்படிங்கிறதை வந்து புரிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் உறுதியாக புரிந்திருக்கிறார்களா அல்லது ஒரு தற்காலிகமாக ஒரு சுயநலத்துக்காக புரிந்திருக்கிறார்களா அப்படிங்கிறதை வந்து நம்ம காலத்தான் பதில் சொல்லும்.
இப்போ ஒரு தலைவனை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா வெறுமனை நம்ம வந்து ஒரு மாநாடு கூட்டி பேசுறவரை நம்ம தலைவரா தேர்ந்தெடுக்கணுமா, இல்ல அன்றாடம் மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அதை பத்தியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள நம்ம தலைமையா தேர்ந்தெடுக்கணுமா, இல்ல என்னைக்கோ ஒரு நாள் ஒரு மாநாடு போட்டு அதுக்கப்புறம் வந்து வெறும் அறிக்கைகளா விட்டுட்டு இருக்கக்கூடிய தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணுமா? எது இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லது?
அரசியல் கூட்டங்கள் வந்து எத்தனையோ இடங்கள்ல மிக பிரம்மாண்டமா மிக பெரும் செலவுல செய்யப்படுகிறது. பணம் கொடுத்து, குவார்டர் கொடுத்து, பிரியாணி கொடுத்து எல்லாமே செய்யப்படுகிறது. ஆனால் மக்களுக்கான வாழ்வியலுக்கான கருத்துக்களை, கொள்கைகளை தலைமுறைகள் வந்து இனிமேல் எப்படி இருக்கணும், ஏன் வந்து இந்த அளவு குடியார மக்களா பிச்சைக்கார மக்களா ஆயிட்டு இருக்கிறீங்க, ஒரு பல அரசியல் என்பது வந்து மிக பெரும் ஒரு ஒரு திருட்டுத்தனமானது, அயோக்கியத்தனமானது அப்படின்னு ஏன் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மிக பெரும் ஒரு கருத்தியல் கொண்ட ஒருவன் வந்து எவர் சொன்னாலும் சரி, இன்றைய அரசியலில் சீமானை தவிர இப்படிப்பட்ட ஒரு மகா கருத்தை சொல்லக்கூடிய ஒரு தலைவன், ஒரே ஒரு தலைவன் இதுவரைக்கும் என்னுடைய வயதில் பார்த்ததே கிடையாது.
உங்களுக்கு எத்தனை வயசாகுது?
எனக்கு 52 வயசு.
அப்ப 52 ஆண்டுகளை நீங்க வந்து இது வரைக்கும் இப்படி ஒரு தலைவனை நீங்க இப்பதான் பார்த்திருக்கீங்க அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் எதை மனதில் வைத்து எப்படிப்பட்ட தலைவர்கள் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கணும் அப்படின்னு சிந்திச்சு ஓட்டு போடணும், எதை மனசுல வச்சு ஓட்டு போடணும்னு நீங்க சொல்றீங்க உங்களுடைய அனுபவத்துல?
இரண்டு விஷயம். ஒன்று வந்து நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அன்றாடம் ஒரு மனிதனுக்கு தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான தொழில், தரமான நிரந்தரமான தொழில், நிரந்தர வருமானம், இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம், இருக்குது, அப்படிதான் இருக்கணும், அதுதான் உண்மையான ஒரு திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னதின் காரணத்தினாலும், அடுத்து நான் ஒருபோதும் இறுதி வரையிலும் ஓட்டுக்கு யாருக்குமே பணம் கொடுக்க மாட்டேன், இலவசம் கொடுக்க மாட்டேன், கூட்டணி நிற்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மிக பெரும் தைரியமும் தன்மானமும் கொண்ட ஒரு மிக பெரும் ஒரு அரசியல் புரட்சியாளன் இதுவரைக்கும் என்னுடைய அறிவிலும் நான் வரலாற்றிலும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அதனாலதான் நான் இவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மிக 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 காரணமே வந்து இது இந்த இரண்டு. வேற யாரிடமாவது நீங்க போனீங்கன்னாக்கா, இப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை கேட்க முடியுமா, கேட்டதுண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக அவங்களால் முடியாதுங்கிறது அவங்களுக்கே தெரியும். அவங்களுக்கே தெரியும் போது இதனால் என்னுடைய இத்தனை வருஷ காலமாக திருட்டு பல முறையில் மக்களை பல வழியில வந்து நம்ம வந்து ஏமாத்திட்டோம். ஏமாத்தி ஏமாத்தி எனக்கு மட்டும் இல்லை, என்னுடைய மனைவி, மக்கள், மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, பேரன், இப்படி எல்லாத்துக்கும் கோடிக்கணக்கான முறையில இந்தியாவிலேயே இரண்டாவது மிக பெரும் பணக்காரன் என்ற சர்டிபிகேட் வாங்கக்கூடிய நிலையில் உள்ள இவர்கள் இதைத்தான் முடியுமே தவிர வேற எந்த ஒரு கொள்கை சித்தாந்தமும் இருக்காது. அதனாலதான் நான் சொன்னேன், இப்படிப்பட்டவர்கள் தான் திராவிடர்கள். திராவிடர்கள் என்றால் உண்மையா நன்மையானதை தீமையானதாகவும் தீமையானதை நன்மையானதாகவும் உருவாக்கி கொண்டவர்கள், உருவாக்கி கொடுப்பவர்கள் தான் இவர்கள். இவர்களால் ஒருபோதும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் எந்த ஒரு லட்சுமி கடாட்சமும் கிடையாது. மிக பெரும் ஆபத்து, மிக பெரும் அவமானம் தான் இது. எங்கிட்ட வந்து எல்லா விஷயங்களையும் நீங்க கேட்டீங்க.
அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், எந்த இன்றைய சூழ்நிலையில எந்த அரசியல் கட்சியையும் கொள்கையையும் தலைவனையும் நம்முடைய வாலிப சமுதாயம் ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதை நீங்க சொல்லுங்க.
நல்ல கேள்விதான் கேட்டிருக்கீங்க. அதாவது இப்ப இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் வந்து யாருக்கு வாக்கு செலுத்தினால் நாம் ஏமாற மாட்டோம் என்பதை கவனித்து வாக்கு செலுத்தணும். அது மட்டும் இல்லாம நம்மை பத்தி மட்டுமே சிந்திக்காமல் நம்மளுடைய சந்ததி நிம்மதியாக வாழ வேண்டும். அப்படி நிம்மதியா வாழ வேணும் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன தேவை? குடிக்க சுகாதாரமான குடிநீர், அவங்களுக்கு வந்து இலவச கல்வி, அவங்க நோயுற்று பாதிக்கப்பட்டால் அதை சரி செய்வதற்கு இலவச மருத்துவம், இதையெல்லாம் யாரால தர முடியுமோ, யார் வந்தா தரேன்னு சொல்றாங்களோ அவங்கள தேர்ந்தெடுக்கணும். குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய கொள்கையில சமரசம் இல்லாம யாரு சண்டை செய்யறாங்களோ, யார் தன்னை நம்பியவனை மற்ற கட்சிக்காரன்ட்ட அடகு வைக்காம இருக்காங்களோ அப்பேற்பட்ட தலைமையை தேர்ந்தெடுக்கணும். மாற்றம் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஏமாந்துடுறாங்க. அதுக்கு நம்ம சில சமீபத்திய உதாரணங்களை கூட சொல்ல முடியும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சதுதான், 2021ல திமுக ஒரு கூட்டணியா போட்டியிடுச்சு, அதிமுக ஒரு கூட்டணியா போட்டியிடுச்சு. அந்த தேர்தல் களத்துல பாத்தீங்க அப்படின்னா மாற்றத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி வந்து போட்டியிடுச்சு. அதே சமயத்துல கமல்ஹாசனோட மக்கள் நீதி மய்யம் கட்சியும் போட்டிட்டு இருந்துச்சு. இதுல அந்த தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 7% நெருங்கி வந்துருந்துச்சு, 6.75% வந்துருந்துச்சு. இந்த மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் அனைவரும் ஒரே ஒரு கட்சிக்கு நம்பி வாக்கு செலுத்தி இருப்பார்கள் என்றால் நாம் தமிழர் கட்சி அப்பவே வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கும். அது மட்டும் இல்லாம மாற்றத்தை தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் அவர்கள் வந்து அந்த தேர்தலில் போட்டியிட்டாங்க. மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் வந்து கமல்ஹாசன் வந்து டார்ச் லைட்டை விட்டு டிவி எல்லாம் போட்டு உடைக்கிறாரு, அப்பா இவர் தான்ப்பா துணிச்சலான லீடரு அப்படின்னு நம்பி ஏமாந்து போய் ஓட்டு போட்டாங்க.
ஆனா கடைசியில் அவரும் வந்து புரோக்கரா மாறிட்டார். அதே மாதிரி தான் நம்ம
அதாவது இல்லைங்க, இன்னும் முடியல, மெயினான விஷயத்துக்கு வந்துடுறேன். 21ல வந்து மாற்றுன்னு சொன்னவரு 24ல ஏமாற்று ஆயிட்டாரு. 24 மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி வந்து தேர்தல்லையே இடைத்தேர்தல்லையே மக்கள் நீதி மய்யம் அந்த டார்ச் லைட் பவர் வந்து சூரியன்ல மறைஞ்சு போயிடுச்சு. இப்ப அந்த மக்கள் நீதி மையத்தோட நிலைமை என்ன?
ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு கிடைக்குமா அப்படின்னு ஏக்கத்தோட இருக்காங்க.
ஆனா
இது அவங்க கட்சியோட நிலைமை. அந்த கட்சியை நம்பி ஓட்டு போட்டாங்க இல்லையா, அந்த வாக்காளர்களுடைய நிலைமை என்ன?
கண்டிப்பா
மாற்றுன்னு சொல்லி தானே ஓட்டு போட்டாங்க. அப்ப ஏமாந்துட்டாங்களா? அதே போல 2026ல நம்மளுடைய அண்ணன் விஜய் அவர்கள் வந்து கட்சி இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம், தமிழ் தமிழ், அவருடைய பாட்டுலாம் பாத்தீங்க அப்படின்னா தமிழ் தான் இருந்துச்சு. அப்ப எல்லாருமே என்ன நம்பினாங்க அப்படின்னா, ஆஹா இன்னொரு தமிழ் தேசிய கட்சி மலர்ந்துருச்சு.
வந்துருச்சு.
அப்ப நம்மெல்லாம் கூட சந்தோஷமா சொன்னோம், இனி வரக்கூடிய காலங்கள்ல நான் ஒரு தமிழ் தேசிய கட்சி எதிர்கட்சியா இருந்தா இன்னொரு தமிழ் தேசிய கட்சி ஆளுங்கட்சியா இருக்கும், ரெண்டுமே வந்து தமிழ் தேசிய கட்சி தாங்கிற அளவுக்கு நம்ம நம்பணும்.
ம் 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 ம்
நம்புங்கிறத விட நான் நம்புனேன்.
ஓ
ஏன் அப்படின்னா அவங்க தமிழ் தேசியம்னு சொல்லி தானே பேசுனாங்க.
ம்
ஆனால் அந்த நம்பிக்கையை வந்து சில மாதங்கள் கூட தாக்கு பிடிக்கவில்லை.
ம் ம்
என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 27ல வந்து வெற்றி கழக மாநாடு நடந்துச்சு. அதுல விஜய் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது கண்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் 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 கண்கள் அப்படின்ட்டாங்க.
நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த இளைய தலைமுறை வாக்காளர்கள் 7 மாசம் கூட நீங்க கொண்ட கொள்கையில உறுதியா நிக்க முடியல, நீங்க அறிவிச்சதுல உறுதியா நிக்க முடியல.
ம் ம் ம்
அப்போ அப்படிங்கும் போது நீங்க மாற்றம்னு சொல்லி அவங்களுக்கு போய் ஓட்டு போட்டீங்க அப்படின்னா அது கமலஹாசனுக்கு ஓட்டு போடுற மாதிரி ஓட்டு போட்ட கதை ஆயிடாதான்?
ம் ம்
இல்ல நீங்களே சொல்லுங்க, உங்களிடத்திலே ஒரு கேள்வி நான் முன்வைக்கிறேனே.
ம் ம்
இப்ப இருக்கக்கூடிய சீமான் அண்ணன் எல்லாரும் எதிர்த்து சண்டை செய்வது போல விஜய் அந்த அளவுக்கு சண்டை செய்வாருன்னு நீங்க நம்புறீங்களா?
ம் ம் ம்
அப்படி நீங்க நம்பியிருந்தீங்க அப்படின்னா இந்த சில வாரத்துல பல பிரச்சனைகள், பல இஷ்யூஸ் வந்து வந்திருக்கு.
ம்
அதுக்கெல்லாம் வந்து விஜய்கிட்ட என்ன ரியாக்ஷன் வந்துச்சு? வெறும் அறிக்கை தான் வந்துச்சு.
ம்
ஆனா அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சீமான் அண்ணன் வந்து வலுவா குரல் கொடுக்குறாங்க. அப்போ வாக்கு செலுத்தக்கூடிய இளைய தலைமுறை வந்து நமக்காக எந்த தலைவன் கடைசி வரைக்கும் உறுதியா களத்துல நிற்பா, எந்த தலைமையை நம்ம தேர்ந்தெடுத்தா நாம் கண்ணியமாக இருக்க முடியும், நம்மை அடகு வைக்காமல் இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கறது மட்டும் இல்லாம நம்மளுடைய மண்ணுடைய மானம் காக்கப்பட வேண்டும், இயற்கை வளங்கள் காக்கப்பட வேண்டும், நாம் அனைவரும் நிம்மதியாக பலமாக வாழ வேண்டும் அப்படிங்கிறத சிந்திச்சு வாக்கு செலுத்துறது தான் சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம். அதே மாதிரிதான் தம்பி, எப்படி வந்து கமல்ஹாசன் வந்து புரோக்கரா கடைசியா மாறி போனாரோ, மாற முடிஞ்சதோ, அதே மாதிரிதான் விஜயினுடைய நிலையும் இருக்கும். அதனால விஜயினுடைய ரசிகர்களுக்கு, தொண்டர்களுக்கு நான் சொல்லல, விஜயினுடைய ரசிகர்கள் அவர் தொண்டர்கள் கிடையாது.
எவர்கள் தொண்டர்கள்? தன்னுடைய தலைவன் அரசியலை பற்றி எந்த ஒரு தலைவன் சொல்லி கொடுக்கிறானோ அவன்தான் தன்மான தலைவன், அவன்தான் என்னுடைய இனத்துக்கானவன், என்னுடைய மண்ணை ஆளக்கூடிய தகுதி உள்ளவன் அப்படிங்கிறதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு என்னுடைய விஜய் ரசிகர்கள் வந்து ஒவ்வொருவரும் அரசியல்னா என்ன, அரசியல் எப்படி இருக்கணும், அரசியல் வந்து என்ன, எதை சார்ந்தது, எதனால் அப்படிங்கிறதை எவர் சொல்லி கொடுக்கிறாரோ அவரை தலைவராக ஏற்றுக்கொள்வதுதான் மான தமிழனுக்கு அழகானது, அறிவானது அப்படிங்கிறதை ஒரு படிப்பினையை நான் சொல்றேன்.
இஸ்லாமிய இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, நம்மளிடத்துல தொடர்ந்து கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் எந்த கட்சியினுடையுமே வந்து கூட்டணி வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும் போது எப்படி வந்து அரசியல்ல ஜெயிக்க முடியும், எப்படி வந்து ஒரு உரிய பிரதிநிதித்துவத்தை அடைய முடியும், அதாவது எம்எல்ஏ எம்பி இது மாதிரி வந்து எப்படி ஜெயிச்சு போக முடியும், இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க வந்து எங்களையும் வந்து ஓட்டு போட சொல்றீங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
மக்கள்கிட்ட வந்து எல்லாத்துக்கிட்டையும் நம்ம இதை சொன்னோம். அப்போ அவங்க வந்து என்ன சொல்றாங்க, யார் வந்து சீமானை வந்து கூட்டணி நிற்க வேண்டாம்னு சொன்னாங்க, பணம் கொடுக்க வேண்டாம்னு சொன்னாங்க, அதனால எல்லாமே எல்லாரும் மாதிரி வந்து கொடுக்க வேண்டியதுதானே அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு.